நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது. நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. வீர சைவர்கள் முன்னால் எங்கள் வீர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன் தான். ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன்.
திடீர்னு நிலை தடுமாறிய தேர், கடவுள் ஆணையிட்டது மாதிரி கோயில் யானை தன்னுடைய தும்பிக்கையால தேரை தள்ளிய சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. கோயில் யானை தன்னுடைய தும்பிக்கையால தேரை தள்ளக்கூடிய இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்திட்டு வருது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுல தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான அறம் வளர்த்த நாயகி சமேத ஐயாரப்பர் கோயில் இருக்கு. இந்த கோயில்ல ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூர விழா வெகு விமர்சையா நடக்கும். அந்த வகையில கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்தோட இந்த விழா தொடங்கின நிலையில தான் தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடந்திருக்கு. பெண்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தேரை வடம் பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்காங்க. நான்கு ராஜ வீதிகள்ல பெண்கள் தேரை வடம் பிடிச்சு இழுத்துட்டு வந்தப்பதான் திடீர்னு பெண்களால இழுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்காம். அப்போ நிலை தடுமாறின தேரை கோயில் யானையான தர்மாம்பாள் தன்னுடைய தும்பிக்கையை வச்சு தாங்கி பிடிச்சு தள்ளி இருந்திருக்கு. கடவுள் ஆணையிட்டது போல தானே வந்து யானை இப்படி தேரை தள்ளி இருக்கக்கூடியது பார்த்த எல்லாரையுமே ஆச்சரியத்துல உரைய வச்சிருந்திருக்கு. யானையுடைய இந்த செயலை பார்த்து பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி இருந்திருக்காங்க. தேர் திருவிழால இப்படி ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் நடந்திருந்திருக்கு. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.